அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாக. இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து நான்ஜிங் மா மாகாணம், China வில் நான்ஜிங் மாகாணத்தில் ஹக்கா பழங்குடியினர் புலம்பெயர்ந்து வந்து வாழக்கூடிய வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு கிராமமும் அவங்க கட்டியிருக்க வீடு துலாவுன்னு சொல்லலாம். அதை ரெண்டையும் பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த இடத்துக்கு நாங்கள் பிரயாணம் செஞ்சு போனோம். இது ஒரு மலை பிரதேசம். இதோடைய வரலாறு என்னன்னு சொன்னால், ஹக்கா அப்படிங்கிற ஒரு பழங்குடியினர் அவர்கள் வந்து வடக்கு China பக்கம் இருக்கிறவங்க. அங்கே அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்களுக்கு ஆபத்து இருக்குன்னு கருதி அங்கேருந்து புலம்பெயர்ந்து ஆயிரம் மைலை தாண்டி அவங்க வந்து இங்கே நான்ஜிங்குன்ற இந்த மாகாணத்தில் இந்த இடத்த வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. காரணம், இந்த இடம் வந்து மலைகளை சுற்றி அதுக்கு மலைகள் இருக்குது, அது அவங்களுக்கு பாதுகாப்பாக கருதி இருக்கிறாங்க. அந்த மலைகளுக்கு வந்து போகிறது வந்து அவ்வளோ சுலபம் இல்லை. அதனால் இவங்களை தாக்குறதுக்கு ஆபத்துகள் இல்லைன்னு சொல்லி இந்த இடத்த வந்து தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல அவங்க குடி புகுந்திருக்காங்க. அவங்க குடி புகுந்த போது அவங்க ஏற்படுத்திய அவங்களோட வாழ்வாதாரம், கட்டிடங்கள், அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க இவங்க அவங்க வீடு தங்குறதுக்காக தங்கி தங்குறதுக்காக கட்டின வீடு பேர் வந்து துலாவ். அந்த துலாவை பற்றி தான் இப்போ பிரதானமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல வந்து நாம் ஹெக்கோ வில்லேஜ், ஹெக்கோ கிராமம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு முதல்ல நாங்கள் போனோம். இந்த இடத்துக்கு முதல்ல போகிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இந்த இடம் முழுதாக இந்த இந்த மாகாணம் முழுவதும் வந்து இவங்க இருக்கிறாங்க. இந்த மலை பிரதேசம் முழுவதும் அவங்க இருக்காங்க. ஆனால் இந்த ஹெக்கோவில் வந்து அவங்க வந்து இயற்கையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை நம்ம நேரில் போய் பார்க்கலாம். மற்ற இடங்கள் வந்து இன்னும் பெருசாக இருந்தாலும் அது வந்து இப்போ சுற்றுலா பயணிகளுக்காக அது வந்து மாற்றப்பட்டு வசதிப்படுத்தப்பட்டு இருக்குது. அதில் வந்து நிறைய பொருளாதாரம், கடைகள், ஹோட்டல்கள் அதெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த ஹெக்கோ கிராமங்கிறது வந்து அவங்க இயற்கையாக வாழ்கிற இடம். அதனால் முத முதல்ல வந்து இவங்களை வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தா அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, எப்படி வாழ்கிறாங்கன்னு பார்க்கலாம். அப்போ இந்த துலாவுங்கிற வீடை அவங்க கட்டியிருக்காங்க. இந்த துலாவுங்கிறது வந்து ஒருத்தர் ஒரு குடும்பம் தங்குற வீடு இல்லாமல் அவங்க குலத்தை சேர்ந்தவங்க, அவங்க தரப்பினரை சேர்ந்தவங்க, அவங்க குடும்பத்தில் சேர்ந்தவங்க, இவங்கெல்லாம் ஒன்று கூடி ஒரு இடத்துக்குள்ளே வாழ்கிறதுக்காக ஒரு இடத்த கட்டுறதுக்கு பேர் தான் துலாவ். அது வந்து ஒரு பத்து வீடுல இருந்து நாற்பது வீடுகள் வரைக்கும் அதுக்குள்ளே இருக்குது. அது வந்து வட்டமாகவும் சதுரமாகவும் அவங்க கட்டி அதுக்குள்ளே இருக்காங்க. அதுக்கு ஒரே ஒரு கதவு தான். இது அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும், அவங்க குலத்துக்கு, அவங்க தரப்பினர், அவங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கும்னு கருதி அந்த மாதிரி வீடு கட்டுறாங்க. வீடு கட்டி அதுக்குள்ளே அவங்க குடும்பமாக வா வாழ்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு சாப்பாடு, மற்ற போக்குவரத்து தேவையான எல்லா வசதிகளையும் அவங்களே ஏற்படுத்திக்கிறாங்க. அதாவது அதுக்கு வெளியே விவசாயம் விவசாயம் பண்ணுறாங்க. முதலாவதாக இந்த இடத்த அவங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து காரணம் வந்து அந்த இடத்துல வந்து விளைச்சலுக்கு ரொம்ப சிறப்பான மண் இருக்குது. ஒரு ஆறு வந்து அந்த ஊர் பூரா ஓடிக்கிட்டு இருக்கு.
நீர் வளம் இருக்குது, அதனால இவங்க விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல குடி புகுறாங்க. பாதுகாப்புக்கு மீறி வாழ்கிறதுக்குள்ள அத்தியாவசியத்துக்காக. அப்போ இவங்க வீடுகளுக்கு வெளியே இருக்க நிலங்களில் அவங்க விவசாயம் பண்ணி அவங்களுக்கு தேவையான காய்கறிகள், பழ வகைகள், அரிசி, இது இதையெல்லாம் வந்து அவங்க விளைவிச்சு அவங்களே அவங்களுக்கு தேவையான விஷயங்களை விளைவிச்சு அவங்களே சமைச்சு சாப்பிட்றதுக்குள்ள வாழ்வாதாரத்தை அவங்க ஏற்படுத்திக்கிறாங்க. இங்கிலீஷில் இப்போ செல்ஃப் சஃபிஷியன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ அது இருக்குது. அதுக்கு அப்புறம் பிரயாணி பிராணிகள் பிராணிகளை வந்து அவங்க வளர்க்குறாங்க. கோழி, வாத்து, ஆடு, மாடு, அவங்களோட போக்குவரத்துக்கு தேவையான அவங்களோட உணவு உணவு தேவைக்கு உள்ள பிராணிகளை அவங்களே வளர்த்து அவங்க வச்சுக்கிறாங்க. அதை வச்சு அவங்க அவங்க வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்திக்கிறாங்க. இது வந்து நீங்கள் இப்போ இந்த கிராமத்தில் நீங்கள் இப்போ நாங்கள் சுற்றி காட்டுற இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இது விவசாய நிலம் பார்க்கலாம், வீடுகள் பார்க்கலாம். அதுக்குள்ளே அவங்க அமைதியாக வாழ்கிறதுக்கு உள்ள விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். அங்கேயே சமைச்சிக்கிட்டு அங்கேயே மனசு அமைதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன ஊர். இவங்களுக்கு வந்து அங்கே கடை கண்ணி இல்லை. நான் ஒரே ஒரு கடை பார்த்தேன். அந்த கடையில் சின்ன சின்ன பேக்கெட் விஷயங்கள், பிஸ்கெட்டு, அந்த சாக்லேட்டு, ஐஸ்கிரீமு, அந்த மாதிரி தற்போதைய கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் தான் இருக்குது. அதை தவிர வந்து அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாம் அவங்களே வந்து விளைவிச்சு அதுலேருந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இந்த கிராமத்தோட சிறப்பு. இந்த கிராமத்துலேருந்து இப்போ வெளியே போனோம்னா மற்ற இந்த மாகாணத்தில் இருக்கிற மற்ற இடங்கள்ல தான் அந்த பெரிய துலாவுக்கள் இருக்கிறது. அந்த பெரிய துலா வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு அளவில் இருக்குது. எவ்வளோ பெருசு அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு எழுபது மீட்டர்லேருந்து ஒரு நூற்றி நாற்பது மீட்டர் வரைக்கும் சுற்றளவில் இருக்குது. அதுக்குள்ளே அவங்க வந்து பத்து வீட்டிலேருந்து நாற்பது வீடுகள் வரைக்கும் அதில் கட்டிக்கிட்டு அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பத்து குடும்பத்தில் இருந்து ஒரு நாற்பது குடும்பம் வரைக்கும், அதாவது ஒரு நூறு பேர்லேருந்து முந்நூற்றி அறுபது பேர் இதுக்குள்ளே அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ரெண்டு வடிவத்தில் கட்டப்படுது. இந்த மாதிரி எல்லோரும் கூடி வாழ்கிற இடம் முதலாவது இப்போ நம்ம நவீன உலகத்தில் அப்பார்ட்மெண்ட் இல்லைன்னா கேட்டட் கம்யூனிட்டின்னு சொல்கிறோம். அந்த காலத்திலேயே இந்த விஷயத்தை அவங்க யோசித்து கூடி வாழ்கிறதுக்கு ஒரு இடத்த வந்து நம்ம ஏற்படுத்தணும், எல்லோரும் கூடி ஒற்றுமையாக வாழணுன்னு இருக்கிறது வந்து எங்களுக்கு வியப்பாக இருந்துச்சு. ரெண்டாவது வந்து இதோட வடிவம். இது ரெண்டு வடிவத்தில் அவங்க கட்டுறாங்க. ஒன்று வந்து சதுரம் முதலாவதாக, அதுக்கு அடுத்து அவங்க வந்து மாறி சதுரத்து இது வட்டத்துக்கு மாறுறாங்க. சதுரமாக இந்த இந்த இடத்த கட்டும்போது அவங்களுக்கு மனசு திருப்தி இல்லாத ஒரு விஷயம் என்னென்னா, சதுரத்தில் வந்து மூளை முடுக்குகள் இருக்குது. அதில் நம்மளை வந்து தாக்கக்கூடிய மிருகங்களோ மனிதர்களோ வந்தால் அந்த மூளை முடுக்கில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தால் மற்ற இடத்துலேருந்து தெரியாது அப்படின்ற ஒரு பயத்தை கடந்து வர்றதுக்காக இந்த மொ முத காலத்தில் வந்து சதுரமாக கட்டின இந்த துலாவுக்களை வந்து பிற்காலத்தில் வந்து ச வட்டமாக கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட உயரம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ வந்து நம்ம அஞ்சு மாடி அப்படின்னு சொல்லலாம். அஞ்சு மாடிங்கிறது எத்தனை அடி? ஒரு குறைஞ்சது ஐம்பதுலேருந்து அறுபது அடி உயரத்துக்கு இதை கட்டுறாங்க அவங்க. இதில் அஞ்சு மாடி இருக்குது. அஞ்சு மாடியில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் அவங்க சமையலறை வச்சுருக்கிறாங்க. மற்றபடி ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து அவங்களுடைய சாப்பாடு பொருட்களை வந்து சேமிக்கிற ஒரு ஸ்டோர் ரூமாக வச்சுருக்காங்க. அதில் அரிசி, பருப்பு, காய்கறி வகைகள், பழங்கள் எல்லாமே, கறி வகைகள் எல்லாமே அதில் வந்து வச்சுருக்காங்க. ரெண்டாவது மாடியில் வந்து வீ வீட்டோட வயசானவர்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மூணாவது மாடியில் வந்து அந்த வீட்டோட தலைமை அந்த மாதிரி அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. நாலாவது மாடியில் வந்துட்டு அவங்களுக்கு மறுபடி அதை ஸ்டோர் பண்ணுறது, அது சில விஷயங்கள் அவங்க சொல்கிறாங்க. காஃபின்ஸ் எல்லாம் அதில் வச்சுருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது முழுவதும் இந்த இவ்வளோ பெரிய வீடு, ஐம்பது அறுபது அடி உயரம், எழுபது மீட்டரு வட்ட அளவு, இதெல்லாம் கட்டுறதுக்கு வந்து அவங்களுக்கு கட்டுமான பொருட்கள் எங்கேருந்து கிடைக்குது? கட்டுமான பொருட்கள் இவங்க இந்த மலை பிரதேசத்தை தாண்டி எடுத்துகிட்டு வர்றதுக்கு சாத்தியம் இல்லை. அப்போ அந்த இடத்துல இருக்கிற பொருட்களை வச்சு அவங்க வந்து இந்த கட்டுமானத்தை ஆரம்பிக்கணும். அப்போ என்ன கிடைக்குது? அங்கே வந்து செம்மண் கிடைக்குது. அது வந்து விளைச்சலுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய செம்மண் கிடைக்குது. அந்த செம்மண்ணை வந்து அவங்க நல்லா இறுக்கி தண்ணி போட்டு கலந்து பதப்படுத்தி வச்சா அதோட இறுகின சக்தி வந்து ரொம்ப ரொம்ப பலமாக இருக்குது, வலுவாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன கற்களை உபயோகிக்கிறாங்க, அதில் கலக்கிறாங்க. அப்புறம் மூங்கில வெட்டி மூங்கில் கீத்துக்களாக அதை வந்து குறுக்கு வாக்கில் வைக்கிறாங்க. இது வந்து செவரை கட்டுறதுக்கு, வெளிப்புற செவரை கட்டுறதுக்கு, வெளிப்புற செவரை கட்டுற இது மூணுத்தையும் கலந்து அவங்க வெளிப்புற செவத்தை கட்டுறாங்க. மற்றபடி உள்புறம் இந்த அறைகள், மாடிகள் இதெல்லாம் கட்டுறதுக்கு வந்து அந்த இடத்துல விளையிற மரம், அந்த மரம் வந்து ரொம்ப வலுவான மரமாக இருக்குது. அந்த மரத்தை வெட்டி பெரிய பெரிய மரங்களாக இருக்குது. அதை வந்து இவங்க சப்போர்ட்டாக வச்சு ஃப்ளோருங்க, மாடிகளை ஒவ்வொன்றா கட்டி ரூமுங்க, அதுக்குள்ளே செவர்கள் அதெல்லாம் அந்த மரத்தில் வச்சு அவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வெளிப்புற செவரு அதோட தடிமன் எவ்வளோ அப்படின்னு சொன்னால் ஒரு மீட்டர்லேருந்து ஒன்றரை மீட்டர் வரைக்கும் அதை கட்டுறாங்க. அதாவது நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் வ திக்னஸ் தடிமனில் அதை கட்டுறாங்க. இன்றைக்கி இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து நம்ம கட்டுற செவர், வெளிப்புற செவரோட அளவு வந்து முப்பது சென்டிமீட்டர், இவங்களது நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர், அஞ்சு மடங்கு பெருசு. ஏன்னா பாதுகாப்பு கருதி அந்த மாதிரி கட்டுறாங்க. இதை இந்த உயரத்துக்கு அவங்க கட்டி கொண்டு போய் வச்சு மேலே கூரை பண்ணுறாங்க. கூரைக்குள்ள ஓடுகளும் அங்கே உள்ள மண்களை வச்சு அவங்க வந்து மோல்டு பண்ணி அந்த கூரைகளை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஜன்னல்கள் இருக்காது. காரணம் அதே பாதுகாப்பு காரணம் தான். மிருகங்களோ மனுஷங்களோ உள்ளே பூந்து வரக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க ஜன்னல்கள் எல்லாமே ரெண்டாவது மாடி, அதாவது பெரியவங்க இருக்கிறது, வீட்டோட தலைமை இருக்கிறது, அதுக்கு மேலே உள்ளது தான் ஜன்னல் வச்சுருக்கிறாங்க. அது சிறு சிறிய ஜன்னல்களாக இருக்குது. இந்த இந்த மூலியமாக இந்த வடிவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி இருக்கிற வடிவத்துக்கு உள்ளே போகிறதுக்கு ஒரே ஒரு கதவு தான் இருக்குது. அப்போ ஆபத்துன்னு ஒன்ற நிலைமையில் அந்த ஒரு கதவை மூடினாங்க அப்படின்னு சொன்னால் அந்த அந்த இடமே வந்து ஃபுல்லு பாதுகாப்புக்கு வந்துடும். அப்போ மேலே வந்து பார்க்கறதுக்கான சில இதெல்லாம் இப்போ வசதிகள் வச்சுருக்காங்க. அங்கேருந்து மேலேருந்து அவங்க நோட்டம் பார்க்குறாங்க, யாராவது வர்றாங்களா, அவங்கள தாக்குறாங்களா, எல்லாம் பத்திரமா இருக்கான்றது நோட்டம் விடுறதுக்கு அவங்க அங்கே வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது அவங்க வந்து சிறப்பாக கட்டி ஒரு ஊரே உள்ளே வாழ்கிற அளவுக்கு மனசை அமைதியாக ஒத்துமையாக வாழ்ந்துக்கிட்டு அங்கே உள்ள காய்கறிகள் அதெல்லாம் சமைச்சிக்கிட்டு கூடி வாழ்ந்துக்கிட்டு அவங்க நடுப்புறமாக அவங்களுக்கு வந்து வழிபாட்டுக்கு உள்ள இடத்த நடுவில் கட்டுறாங்க. அது நடுவில் கட்டுற எல்லாரும் வழிபடுறாங்க, போகிறாங்க, வர்றாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. அதனால ஒற்றுமையாக கூடி வாழ்கிறது வந்து ரொம்ப வியப்பான ஒரு விஷயமாகவும், இத்தனை மக்கள் ஒரே இடத்துல வாழ்கிற ஒரு விஷயமாகவும், எல்லாம் ஒரே எண்ணங்களோடும் வாழ்கிற விஷயம் ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. இப்போ இந்த இடத்த நாங்கள் சுற்றி பார்க்கும்போது அங்கே இருக்கிற ஆட்கள், அங்கே வாழ்கிற ஆட்களோட வந்து நாங்கள் பேசுகிற வாய்ப்புகளும் அவங்களோட தங்கி இருக்கிற ஒரு ராத்திரி தங்கி இருக்க வாய்ப்புகளும் கிடச்சிது. ஏன்னா அது வீட்டில் இந்த இடத்த போய் பார்த்துட்டு வந்துட்டோம்னா மட்டும் இதை பெரிய ஒரு நம்மளுக்கு இமர்ஷன் இருக்காது அந்த இடத்த பற்றி. அங்கே தங்கி அந்த மனுஷங்களோட பழகினா தான் நம்மளுக்கு இருக்குன்னு சொல்லி ரெண்டு நாள் அங்கே தங்கினோம். தங்கும்போது அவங்க சொன்ன பல விவரங்களை நான் இப்போ உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதில் வந்து சில வந்து குறும் உண்மைகள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி எங்களை வியக்க வைக்கிறது வியக்க வைக்க வியப்பாக இருக்கக்கூடிய உண்மைகள் என்ன அப்படின்னு சொன்னால், கிணறு. இப்போ இந்த நாற்பது வீடு இருக்குதுன்னு சொன்னால் இந்த சுற்றி இந்த வட்டத்துக்குள்ளே ஒவ்வொரு வீடும் அஞ்சு மாடி, ஒன்றுக்கு மேலே ஒன்று, ground floor, first floor, second floor அப்படி இருக்கு இல்லையா? அதில் கிரவுண்ட் ஃப்ளோர் சமையல் அறையிலேருந்து ஒரு கிணறு இருக்குது ஒவ்வொரு வீட்டுக்கும். அந்த கிணறு வந்து நம்ம வீட்டில் உபயோகிக்கிற ஒரு ட்ரம்மு சைஸில் தான் இருக்குது. ஆனால் அதோட ஊற்று வந்து ரொம்ப மேலே இருக்குது. இவங்க வந்து அந்த கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்கும்போதே அதில் கையை விட்டு அள்ளலாம் அந்த ஊற்று. ஏன்னா வெளியே ஆறு ஓடிட்டு இருக்கு பாருங்கள், அந்த ஊற்று அப்படி இருக்குது. ரொம்ப சுத்தமான ஒரு தண்ணியாக இருக்குது. இது அவங்க புழங்குறதுக்குள்ள நீர் ஆதாரமாக அவங்களுக்கு இது இருக்குது. எல்லார் வீட்லேயும் அந்த ஒரு சின்ன கிணறு இருக்குது, ரொம்ப அழகாக. இதை தவிர அந்த நடுவில் இருக்க ஓப்பன் ஏரியா முற்றம், அது நம்ம ஊர் நம்ம ஊரில் முற்றம்னு சொல்கிற மாதிரி தான் அந்த இடம் இருக்குது. அதில் வழிபாட்டுக்குன்னு வச்சுருக்க நடுவில் உள்ள இடத்துக்கு பக்கத்துலேயும் ரெண்டு பெரிய கிணறுகள் இருக்குது. அந்த பெரிய கிணறுகள் கூட ஒவ்வொன்றுக்கும் ஒரு தன்மை இருக்குது. ஒரு கிணறு தெற்கு பக்கம் இருக்க கிணறு வந்து ஊற்று ரொம்ப மேலே இருக்குது. அதோட இது டெம்பரேச்சர் வந்து ரொம்ப சூடாக இருக்குது, ரொம்ப சுத்தமாக இருக்குது. அந்த பக்கம் வடக்கு பக்கம் போய் ஒரு கிணறுல பார்த்தோம்னா அதோட ஊற்று ரொம்ப கீழே இருக்குது, அது ஆழமாக இருக்குது, தண்ணி ரொம்ப குடுமையாக இருக்குது, அவ்வளோ சுத்தமாக இல்லை. அப்போ இவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி அதிலேருந்து எடுத்து அவங்க தண்ணிகளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு ரொம்ப வியக்கத்தக்க விஷயம் என்னன்னு சொன்னால், இவங்க பிள்ளை பிறக்கிறதுக்கு கூட அந்த வீட்டுக்குள்ளே நம்ம இப்போ கிளினிக்கோ ஹாஸ்பிட்டல்னு சொல்கிற மாதிரி அந்த பிரசவம் பார்க்குறதுக்கு ஒரு அறை வச்சுருக்காங்க. அங்கே செவிலிகள் இருக்காங்க, அவங்க பிரசவம் பார்க்குறாங்க. பிரசவம் பார்த்து புள்ள பிறந்த பிறகு அவங்களுடைய தொப்புள் கொடியை அவங்க அந்த ஊ அந்த இடத்துலையே புதைச்சி சேமித்து வைக்கிறாங்க. இதோட காரணம் என்னன்னு கேட்டால், நான் இங்கே பிறந்து வளர்ந்து நான் எந்த ஊருக்கு வேணாலும் போய் நான் முன்னேறலாம், வாழலாம், புலம்பெயர்ந்து போகலாம். ஆனால் என்னுடைய ஆணி வேறு, அதாவது ரூட்ஸ் ஆஃப் my life, அது வந்து இங்கேருந்து தான் எனக்கு ஆரம்பிச்சதுன்ற ஒரு எண்ணம் எப்போவுமே அந்த ஒரு மனுஷனுக்கு இருக்கணுன்றதுக்காக அதை செய்கிறாங்க. ரொம்ப வியக்கத்தக்க விஷயம் அது. ரெண்டு மூ அதுக்கு அடுத்து வந்து என்னென்னு பார்க்க போனோம்னா, இந்த இடங்கள் வந்து இதோட வரலாறு வந்து ரொம்ப பெரு பழசு. அதாவது ஏழ்நூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழமையான ஒரு வரலாறு. அது இது வெளியே பெருசாக ஒன்றும் தெரியல. இது எதுக்கு ஈக்குவலான வரலாறு அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இது பெய்ஜிங்கோட கிரேட் வால் ஆஃப் China வோ இல்லை சியானில் இருக்க டெரகோட்டா வாரியர்ஸோட வரலாறுக்கோ அதோட பழசாவோ அதோட பெருமையான ஒரு வரலாறாக கூட நம்ம இதை கருதலாம். ஆனால் இது வந்து அதெல்லாம் மன்னர்களோட வரலாறு, அதனால் அது வந்து வெளிப்படையாக ரொம்ப எல்லாருக்கும் தெரியுது உலகத்துக்கே. இது வந்து ஒரு பழங்குடியினரோட வரலாறு, அதனால் அது பெருசாக வெளியே வரலன்றது நான் நினச்சி பார்க்குறேன், அதான் காரணமாக இருக்கும்னு சொல்லி. இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இவங்களுக்கு சாலை வசதிகள் இல்லை, அதாவது ஹைவே இல்லை. இது மலை பிரதேசன்றனால மலையை கரெக்டாக ஏறி வந்து இந்த இடத்த வந்து அடையிறதுக்குள்ள சரியான பாதைகளோ சாலைகளோ இல்லை. அப்போ அப்போ வந்து இவங்களுக்கு பக்கத்தில் இருக்க பெரிய ஊர் பேர் சியான். அந்த சியான்லேருந்து இந்த ஊருக்கு வந்து பிரயாணம் பண்ணி இங்கே வர்றதுக்கு அவங்களுக்கு பல நாட்கள் ஆகுமா. வேறு இடத்துக்கு வந்து மாறி வந்து பஸ்கள் மாறி நடந்து அப்படி தான் இவங்க ஊருக்கு வந்து சேர முடியும். அது வரைக்கும் வெளியில் இதை உங்களை பற்றி ரொம்ப விஷயம் தெரியல. ஆனால் தெரிஞ்சும் போது கூட சீன மக்களுக்கு இது ஒன்றும் பெரிய பிரம்மாண்டமாகவோ இல்லை ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமாவோ கருதலை. இது ஒரு பழங்குடியினர் அவங்க இங்கே தங்கியிருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு அவங்க விட்டுட்டாங்க. ஆனால் இது என்ன, ஏன் அஞ்சு வருஷத்துக்கு உள்ளே தான் இதுக்கு வந்து பிரதான சாலைகளும் ஹைவேகள்லாம் போடப்பட்டு இதுக்கு வந்து கரெக்டாக எல்லோரும் வந்து போகிற மாதிரி சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கு, ஏன் காரணம் அப்படின்னு சொன்னால், அவங்க அதுக்கு சொல்கிற கதை வந்து யூஎஸ்ஏக்காரன் சேட்டலைட்லேருந்து பார்க்கும்போது இந்த பெரிய துலாவுகள் இருக்குது பாருங்கள், எழுபது நூற்றி பத்து நூற்றி நாற்பது மீட்டர் அளவில் சுற்றளவில் வந்து வட்டமாகவும் சதுரமாகவும் இருக்கிற இந்த துலாவுங்க வந்து சேட்டலைட்லேருந்து பார்க்கும்போது அணுகுண்டு ஏவுதளமாக இருக்குமோ, அதாவது நியூக்ளியர் லான்ச் பேடாக இருக்குமோன்னு சொல்லி யூஎஸ்காரன் வந்து சந்தேகப்பட்டு அதுக்குள்ள ஏஜென்சிங்களை அனுப்பி இதை கண்டுபிடிக்க அனுப்பி வச்சிருக்கா. அப்போ சீனக்காரங்க அப்படி இல்லை, இது வந்து அணுகுண்டு ஏவுதளம் கிடையாது, நியூக்ளியர் ஃபெசிலிட்டி கிடையாது, இது வந்து எங்களுடைய பழங்குடியினர் வாழ்கிற இடம், அது அவங்கள பெருசாக கட்டியிருக்காங்க அப்படின்றத எடுத்து சொல்லும்போது தான் அது வெளியே வந்துச்சு. அதோட இப்போ இப்போ விஷயங்கள்லாம் இப்போ வெளியே வரும்போது இதுக்கு நிறைய சுற்றுலா பயணிகள் வர ஆரம்பித்தாங்க, வெளிநாட்டவர்கள் நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. இது அதுக்கப்புறம் தெரிய வந்து இப்போ தான் எல்லோரும் அதை போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இந்த இடத்த வந்து இது வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட், அதாவது உலக பாரம்பரிய தலம் அப்படின்னு சொல்லி இதை நிர்ணயிச்சிருக்காங்க. அப்போ இந்த இது வந்து கவர்மெண்ட் கையில் எடுத்து கண்ட்ரோல் எடுத்து இது பாரம்பரியமான ஒரு இடம், இதில் எந்த மாற்றமும் நடக்கக்கூடாது, இதோட பழமை எப்போவுமே வந்து பாதுகாக்கப்படணும், ப்ரிசர்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதுக்கு வந்து நுழைவு கட்டணமாக டிக்கெட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு ஒரு சுற்றுலா பயணிகளை இதில் பார்க்க விடுறதுக்கு அனுமதிக்கிறாங்க. ஆனால் அதை அனுமதித்து அவங்க பார்த்துட்டு போய் அதுக்கு இது அவங்க இருக்கிற ப பழங்குடியினர் அதை வந்து காலி பண்ண தேவையில்லை, அவங்க அங்கேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம். அவங்க வாழ்கிறதுக்கு இவங்க இந்த சுற்றுலா பயணிகள் வந்து சுற்றி பார்க்குறதுக்காகவும் அவங்களுக்கு ஒரு வாடகை மாதிரி இவங்க கொடுக்குறாங்க. அவங்க அவங்கவுங்க வீட்டில் இருந்துக்கலாம், ஆனால் வந்து அரசாங்கம் வந்து அவங்களுக்கு ஒரு வாடகை மாதிரி கொடுக்குது. அது அவங்களுக்கு ஒரு பொருளாதார தேவைகளுக்கு அது வந்து அவங்களுக்கு உதவியாக இருக்குது. டிக்கெட்டுகள் வந்து அரசாங்கத்துக்கு வந்து ஒரு வருமானமாக இருக்குது. இதை நாங்கள் பார்த்து வியப்படைஞ்ச போது இதை படம் பிடிச்சி இதோட விவரங்களை சேகரித்து உங்களோட பகிர்ந்துக்கணுன்றது வந்து எனக்கு தோணுனால இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இதில் என்னோட இணைஞ்சி இதை பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன்.